Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் பாருங்களேன். அப்பப்போ, மீண்டும் மீண்டும், தினம் தினம், கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தமிழ் வார்த்தைகளாவே இருக்கும். ஒரு வார்த்தையவே ரெண்டு வாட்டி ரிப்பீட் பண்ற மாதிரி தமிழ்ல இருக்கும். இது ஹிந்திலையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரே வார்த்தைய ரெண்டு வாட்டி ரிப்பீட் பண்ணுவாங்க. தமிழ்ல யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையெல்லாம் நம்ம எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா அடிக்கடி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி இதோட ஹிந்தி வார்த்தைகளையும் ஹிந்தி பேசும்போது அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். சோ இன்னைக்கான வீடியோல இந்த வார்த்தைகளுக்கு ஹிந்தில என்னென்ன வார்த்தைகள் இருக்கு அப்படிங்கிறத முத வேர்ட்ஸ் கத்துப்போம். அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகளை சென்டென்சஸ்ல, வாக்கியத்துல எப்படி பொருத்துறது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். நீங்க ஒருவேளை ஹிந்தி பேச ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வார்த்தைகளா கத்தி கத்துக்கிட்டு அதை அப்படியே சென்டென்ஸ்ல யூஸ் பண்ணி பேசி பார்க்கலாம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தைகள் இதெல்லாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க, இது என்னென்ன வேர்ட்ஸ் எப்படி சென்டென்ஸ்ல யூஸ் பண்ணணும்னு பார்த்தரலாம். மொதல் இருக்கக்கூடிய ஹிந்தி வார்த்தை அப்பப்போன்னு சொல்றதுக்கு இல்ல சில நேரங்கள்ல சொல்றதுக்கு கபி கபி அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். கபி கபி அப்படின்னா சில நேரங்களில், சம்டைம்ஸ், இல்லைன்னா தமிழ்ல அப்பப்போன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் இந்த கபி கபி. சென்டென்ஸா பாருங்க, கபி கபி காடி சாஃப் கரோ, அப்பப்ப வண்டிய சுத்தம் செய். கபி கபி அப்படின்னா சம்டைம்ஸ், அப்பப்போ. காடினா வண்டி, சாஃப்னா சுத்தம், கரோனா செய். கபி கபி காடி சாஃப் கரோ, அப்பப்ப வண்டிய சுத்தம் பண்ணு. இன்னொரு சென்டென்ஸ் பார்க்கலாம். ஹம் கபி கபி பார்க் மே கூம்னே ஜாத்தே ஹே. ஹம் நாங்க, கபி கபி அப்பப்போ, சம்டைம்ஸ், பார்க் மே அப்படின்னா பார்க்ல, கூம்னே ஜாத்தே ஹே அப்படின்னா சுத்த போவோம். கூம்ர கூம் அப்படின்னா சுத்துறது, கூம்னே அப்படின்னா சுத்துறதுக்காக, ஜாத்தே ஹே அப்படின்னா போவோம். ஹம் கபி கபி பார்க் மே கூம்னே ஜாத்தே ஹே, நாங்க சம்டைம்ஸ் பார்க்ல சுத்தி பார்க்கறதுக்கு போவோம். இப்போ உங்களுக்கு ஒரு வார்த்தை நல்லா தெரிஞ்சிருச்சு, அப்பப்போ அப்படின்னு சொல்லணும்னா கபி கபி சொல்லிருவீங்க. அடுத்த வார்த்தை பார் பார். பார் பார் அப்படின்னா திரும்ப திரும்பன்னு அர்த்தம். மீண்டும் மீண்டும் அப்படின்னு சுத்த தமிழ்லயும் பேச்சு வழக்கு தமிழ்ல திரும்ப திரும்ப அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இந்த பார் பார். இதுக்கு சென்டென்ஸ் பாருங்க, பார் பார் கோஷிஷ் கரோ, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணு. பார் பார் கோஷிஷ் கரோ, உங்களுக்கு பார் பார்னு தெரியும், மீண்டும் மீண்டும். கோஷிஷ்னா முயற்சி, கோஷிஷ் முயற்சி, கரோ அப்படின்னா செய், கோஷிஷ் கரோ முயற்சி செய். இன்னொரு சென்டென்ஸ், பார் பார் வஹி சவால் மத் பூச்சோ. பார் பார் திரும்ப திரும்ப, வஹி சவால் அதே கேள்விய, வஹ்னா அது, வஹினா அதே, ஒரே கேள்வின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே கேள்வின்னு, அததான் அந்த வஹி சவால்னு சொல்றாங்க. சவால்னா கேள்வி, சவால்னா கேள்வி. மத் பூச்சோ அப்படின்னா கேட்காதே. பார் பார் வஹி சவால் மத் பூச்சோ, திரும்ப திரும்ப அதே கேள்விய கேட்காத. பார் பார் வஹி சவால் மத் பூச்சோ. இப்போ உங்களுக்கு ரெண்டாவது வார்த்தையும் கிளியரா இருந்திருக்கும். திரும்ப திரும்ப அப்படின்னா பார் பார் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் ரோஸ் ரோஸ். இதோடைய அர்த்தம் தினம் தினம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, தினமும் போவேன் தினமும் வருவேன், அது இருக்கதான் செய்யும். ஆனா சில நேரங்கள்ல தினம் தினம்னு சொல்லுவோம். அப்ப ஹிந்தில ரோஸ் ரோஸ்ன்னு சொல்லணும். ரோஸ் ரோஸ் பாரிஷ் ஹோ ரஹி ஹே, ரோஸ் ரோஸ் பாரிஷ் ஹோ ரஹி ஹே அப்படின்னா தினம் தினம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரோஸ் ரோஸ் தினம் தினம், பாரிஷ் மழை, ஹோ ரஹி ஹே அப்படின்னா பெய்து கொண்டிருக்கிறது. தினம் தினம் மழை பெஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் ரோஸ் ரோஸ். இத இந்த ரோஸுங்கிற வார்த்தைய ரோஜுனும் சிலர் சொல்லுவாங்க. இந்த ப்ரொனன்சியேஷன்ல டிஃபரன்ஸ் இருக்கதா செய்யும். ரோஜ் ரோஜ்னு சொன்னாலும் ரோஸ் ரோஸ்ன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். பாரிஷ்னா மழை, ஹோ ரஹி ஹேனா பெய்து கொண்டிருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன், वो रोज रोज झूठ बोलता है. वो रोज रोज झूठ बोलता है. இதோட அர்த்தம் அவன் தினம் தினம் பொய் சொல்றான். வோனா ரோ, அதாவது வோ அப்படிங்கிறது அவன், ரோஸ் ரோஸ் அப்படின்னா தினம் தினம், ஜூட்னா பொய், போல்தா ஹே அப்படின்னா சொல்றான், பொய் பேசுறான் அப்படிங்கிறது அர்த்தம். வோ ரோஸ் ரோஸ் ஜூட் போல்தா ஹே, ஜூட்னா தெரிஞ்சுக்கங்க பொய்ன்னு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி ரிப்பீட் ஆகக்கூடிய வார்த்தைகள்ல மூணாவது வார்த்தை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ரோஸ் ரோஸ் தினம் தினம். அடுத்த வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது தோடா தோடா. தோடா தோடா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம். தோடா தோடா கொஞ்சம் கொஞ்சம். சென்டென்ஸ் பாருங்க, தோடா தோடா பைசா பச்சாவோ, தோடா தோடா பைசா பச்சாவோ. இதோடைய அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வை அப்படிங்கிறது அர்த்தம். தோடா தோடா கொஞ்சம் கொஞ்சம், பைசா பைசானா நம்ம ஊர்கள்லயும் சிலர் யூஸ் பண்றாங்க, பைசானா பணம். பச்சாவோ அப்படின்னா காப்பாற்று, சேமித்து வைன்னு அர்த்தம். இந்த பச்சாவோ ரெண்டு அர்த்தத்துல வரும். மனுஷனை ஒரு மனுஷனை சொல்லி பச்சாவோன்னு சொன்னா காப்பாத்துன்னு வரும். பொருட்களை சொல்லி பச்சாவோ சொன்னா அதை சேமிச்சு வைன்னு வரும். இங்க பைசா பச்சாவோன்னு இருக்கிறதுனால பணத்தை காப்பாத்துன்றத விட பணத்தை சேமித்து வைங்கிறது கரெக்டா வரும். தோடா தோடா பைசா பச்சாவோ. நெக்ஸ்ட் ஒன், மேனே தோடா தோடா கானா காயா. நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டேன்.
மெனே நான், தோடா தோடா கொஞ்சம் கொஞ்சம், கானா சாப்பாடு, காயா சாப்பிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டேன். மெனே தோடா தோடா கானா காயா. இப்ப உங்களுக்கு அடுத்த வார்த்தையும் கிளியரா இருந்திருக்கும். தோடா தோடா கொஞ்சம் கொஞ்சம். நெக்ஸ்ட் வேர்டு போகலாம். தீரே தீரே அப்படின்னா மெதுவு மெதுவா. தீரே தீரே மெது மெதுவா. சிம்பிளான ஒரு சென்டென்ஸ். தீரே தீரே காவோ, மெதுவு மெதுவா சாப்பிடு. தீரே தீரே காவோ. நெக்ஸ்ட் ஒன், பச்சா தீரே தீரே லிக்னா சீக் ரஹா ஹே. பச்சா குழந்தை, தீரே தீரே மெது மெதுவா, லிக்னா எழுதுறதுக்கு, சீக் ரஹா ஹே கத்துட்டு இருக்கான். இந்த இடத்துல பச்சாங்கிறது ஒரு ஆண் குழந்தைய மீன் பண்ணும். அதனால சீக் ரஹா ஹேன்னு சொல்றோம். பச்சின்னு இருந்திருந்தா சீக் ரஹி ஹே சொல்லியிருப்போம். பச்சா தீரே தீரே லிக்னா சீக் ரஹா ஹே, குழந்தை மெது மெதுவா எழுத கத்துட்டு இருக்கான். லிக்குனா எழுதுறது, சீக்னா கத்துக்கிறது. இந்த மாதிரி வார்த்தைகளும் இந்த சென்டென்ஸ் படிக்கும்போது கூட சேர்ந்தே படிச்சுட்டே வந்துருங்க. மேஜரா நம்ம படிக்கக்கூடிய வார்த்தை இந்த தீரே தீரே, தோடா தோடா இந்த மாதிரி வார்த்தைகள் தான். அது கூட சேர்த்து என்னென்ன வார்த்தைகள்லாம் கத்துக்க முடியுமோ அதையும் கத்துக்கங்க. அடுத்த வார்த்தை குச் குச். இந்த குச் குச்சோடைய அர்த்தம் நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அதுக்குதான் நம்ம கிட்ட தோடா தோடா இருக்கு இல்லையா? நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்ற மாதிரி இடங்கள்ல தோடா தோடா யூஸ் பண்ணிக்கங்க. அப்ப குச் குச் எங்க யூஸ் பண்ணுவாங்கன்னா சம்திங் ஏதேதோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு குச் குச் யூஸ் பண்ணலாம். குச் குச் ஏதேதோ. சென்டென்ஸ் பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா புரியும். வோ குச் குச் போல் ரஹா ஹே, சாரி வோ குச் குச் போல் ரஹா தா, அவன் ஏதேதோ பேசிட்டு இருந்தான். வோ அவன், குச் குச் ஏதேதோ, போல் பேசுறது, போல் ரஹா தா பேசிட்டு இருந்தான். வோ குச் குச் போல் ரஹா தா, அவன் ஏதேதோ பேசிட்டு இருந்தான். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் குச் குச் சல் ரஹா ஹே. குச் குச் சல் ரஹா ஹே இதோடைய அர்த்தம் ஏதேதோ நடக்குது, ஏதேதோ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த ஏதேதோன்னு சிலர் சொல்லுவாங்க. நம்மளே சிலர் வந்து எப்படி சொல்லுவோம்னா என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்லுவோம். இது எல்லாத்துக்கும் குச் குச் தான் ஹிந்தி வார்த்தை. குச் குச் சல் ரஹா ஹே அப்படின்னா என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, ஏதேதோ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. குச் குச்னா கொஞ்சம் கொஞ்சம்ங்கிறத விட ஏதேதோங்கிறதுக்கு தான் பர்ஃபெக்டா பொருந்தும். அப்ப கொஞ்சம் கொஞ்சம்க்கு என்ன யூஸ் பண்றது?
தோடா தோடாவை யூஸ் பண்ணணும். அடுத்த வார்த்தை சாம்னே சாம்னே. இதோடைய அர்த்தம் நேருக்கு நேராக, எதிர எதிர அப்படின்னா சாம்னே சாம்னே. சாம்னே சாம்னே. சென்டென்ஸ் பார்க்கலாம். போலீஸ் और சோர் சாம்னே சாம்னே ஆகையே. போலீஸ் அப்படிங்கிறது போலீஸே தான், நம்ம சொல்ற மாதிரியே தான் அங்கேயுமே. ஔர்னா மற்றும், அண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, போலீஸ் மற்றும் சோர், சோர்னா திருடன், போலீஸ் மற்றும் திருடன், போலீஸ் और சோர் சாம்னே சாம்னே எதிரெதிரா ஆகையே வந்துட்டாங்க, எதிரெதிரா வந்தாங்க. போலீஸ் और சோர் சாம்னே சாம்னே ஆகையே. சாம்னே சாம்னேனா எதிரெதிரே. அடுத்தது ஹம் பெஹ்லி பார் சாம்னே சாம்னே மிலே. ஹம் நாம இல்ல நாங்க, பெஹ்லி பார் மொத முறையா, சாம்னே சாம்னே நேருக்கு நேரா, மிலே மீட் பண்ணிருக்கோம், சந்திக்கிறோம் இல்ல சந்திச்சோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஹம் பெஹ்லி பார் சாம்னே சாம்னே மிலே, நாங்க மொத முறையா நேருக்கு நேரா மீட் பண்ணோம். அப்போ இந்த வார்த்தைகள்ல அடிஷ்னலி நீங்க பெஹ்லி பார் வேணாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். பெஹ்லி பார்னா முதல் முறையாக, சாம்னே சாம்னேனா நேருக்கு நேராக, எதிர் எதிரா. ஒரு பர்சனை போன்ல பேசுறீங்கன்னா நேர்ல பேசுறீங்க இல்லையா, அது இந்த சாம்னே சாம்னேன்ற வார்த்தையில சொல்லலாம். நேர்ல மீட் பண்ணலாம் அப்படின்னா சாம்னே சாம்னே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். அடுத்த அடுக்கு வார்த்தை டுக்டா டுக்டா. டுக்டா டுக்டானா துண்டு துண்டாக, டுக்டா டுக்டா துண்டு துண்டாக. சென்டென்ஸ் பாருங்க. கிலோனா டூட்கர் டுக்டா டுக்டா ஹோ கயா. இதெல்லாம் சொல்லி பாருங்க, உங்களுக்கு பெரிய கஷ்டமா ஒண்ணும் இருக்காது. ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டீங்கன்னா ஈஸி ஆயிடும். கிலோனா அப்படின்னா பொம்மை, கிலோனா பொம்மை, டாய்ஸை தான் எப்படி சொல்லுவாங்க, கிலோனான்னு சொல்லுவாங்க. டூட்கர் அப்படின்னா உடைஞ்சு போயிட்டு, உடைஞ்சு டுக்டா டுக்டா ஹோகயா துண்டு துண்டா போயிடுச்சு. சோ இந்த இடத்துல டுக்குடா டுக்குடா, சில்லு சில்லா, துண்டு துண்டா இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கிலோனா டூட்கர் டுக்குடா டுக்குடா ஹோகயா, பொம்மை உடைஞ்சு துண்டு துண்டு துண்டா போயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. கஹானி முஜே டுக்குடா டுக்குடா யாத் ஹே. கதை எனக்கு, கதை கஹானினா கதை, முஜேனா எனக்கு, டுக்குடா டுக்குடானா துண்டு துண்டா, யாத் ஹேனா ஞாபகம் இருக்கு. எனக்கு கொஞ்சம் துண்டு துண்டா ஞாபகம் இருக்கு, ஃபுல்லா வரிசையான ஞாபகம் இல்ல, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா துண்டு துண்டா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கஹானி முஜே டுக்குடா டுக்குடா யாத் ஹே. நிறைய ஒற்றுமைகள் இருக்கு பாருங்க. நம்மளும் இந்த வார்த்தையை சொல்லுவோம், எனக்கு ஆஹ் ஸ்டோரிஸ் எல்லாம் துண்டு துண்டா ஞாபகம் இருக்கு, வரிசையா ஞாபகம் இல்லை அப்படிங்கறத நம்மளும் இந்த துண்டு துண்டான்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். ஹிந்திலையும் இதுக்கான டிரான்ஸ்லேஷனை போட்டு அப்படியே யூஸ் பண்றாங்க, டுக்குடா டுக்குடா யாத் ஹே அப்படின்னு.
ஸோ இன்னைக்கு படிச்ச இந்த அடுக்கு வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தியில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்மளோட சேனல் பத்தி தெரியப்படுத்துங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஹிந்தியில நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம வீடியோஸை தொடர்ச்சியா பாக்குறதுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கனாலே போதும். ஒவ்வொரு விஷயமும் டீட்டெயிலா நான் சொல்லிட்டே வரப்போறேன். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு காமிக்கும். Thank you so much for வாட்சிங்.